ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்கோம்னா coimbatore vadavalli இருக்கு இல்லையா, vadavalli 1C bus ஸ்டாப்புக்கு பக்கத்தில் இருக்கிற 99 ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 99 ஷாப் வந்து வடவள்ளியில் உங்களுக்கு 1C bus ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு தண்ணி டேங்க் இருக்கும். அதுக்கு அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 99 Mart பக்கத்துலேயே வந்து கிராண்ட் பே மார்க்கெட்டும் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே 99, அதாவது ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இல்லை, 7 பீஸ் 8 பீஸு 10 பீஸு அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து 99ல் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கண்டெய்னர் எல்லாம் வந்து 99லேருந்து உங்களுக்கு 299 வரைக்கும் இருக்குது. சைஸை பொறுத்து ரேட்டு வந்து மாறும். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 99லேயும் இருக்குது. பாருங்கள், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 4 பீஸு 99. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 99க்கு தான் இதுவும் வந்து கொடுக்குறாங்க. 4 பீஸு 8 பீஸு அந்த மாதிரி எல்லாமே வந்து 99க்கு. பாருங்கள், சோப்பு டப்பாலாம் வந்து 20 ரூபாலேருந்தே இருக்குது உங்களுக்கு. அதுலேயும் வேறு கலர் கலர் பேட்டர்ன் வேறு டிசைன் வேறு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. எல்லாமே கலந்துருக்குங்க. வீட்டுக்கு தேவையான ஐட்டம் எல்லாமே இருக்குது. பாருங்கள், இந்த கிளிப் எல்லாமே அப்படியே வந்து உங்களுக்கு 99 ருபீஸ் தான். இதுலேயே கிளிப்பில் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கு, சில்வரு, உட்டனில் அந்த மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்குது. எல்லாமே பேக்கெட் பண்ணி வச்சுருக்கிறங்காட்டி என்னால் ஓப்பன் பண்ணி காட்ட முடியல. ஆனால் குவாலிட்டியாக தான் இருக்குது. ஏன்னா நான் கூட வீட்டுக்கு 2 இது வாங்கிட்டு போனேன். பாருங்கள் எத்தனை பீஸ் இருக்குன்ட்டு. இது எல்லாமே அப்படியே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 99 ருபீஸ் தான். ஸோ சூப்பராக இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது. 99க்கு அப்படியே நீங்கள் வந்து வாங்கிட்டு போய்க்கலாம். அப்படியே அந்த ஒரு பண்டலாகவே 99. நம்ம இது ஆன்லைன்லலாம் வாங்கும்போது உங்களுக்கு ரேட் உங்களுக்கு வந்து அதிகமாகும். நீங்கள் டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியெல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. ஸோ கலைக்கு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேட்டர்ன் வந்து அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்குது. இது பாருங்கள், இது ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. அதனால் 99க்கு வந்து குவான்டிட்டி கம்மியாக கொடுக்குறாங்க. ஸோ இது பாருங்கள், சில்வரில் இருக்குது. இது எல்லாமே கூட உங்களுக்கு 99 ருபீஸ் தான். பாருங்கள், இதுலேயே வந்து கலரு, பேட்டர்னு, டிசைனு எல்லாமே மாறி மாறி கொடுத்துருக்குறாங்கங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து பாருங்கள் டேரெக்டாக. நான் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20 ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் கொடுத்துருக்காங்க. இல்லை அப்படியே நீங்கள் வந்து வாங்குறீங்க அப்படின்னா 99க்கு அப்படியே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பண்டலாகவே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, வெரைட்டிஸும் இருக்குது. மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், இதெல்லாம் 99க்கு மோர் தென் ஒர்த்து. நம்ம வந்து கடையில் வந்து வாங்கும்போது உங்களுக்கு வந்து காஸ்ட் அதிகமாகுது. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வாங்கிட்டோம்னா குவான்டிட்டி நம்மளுக்கு வந்து அதிகமாக கிடைக்குது. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இதிலே வந்து சின்ன சைஸு, பெரிய சைஸு அப்படியெல்லாம் இருக்குது. இதில் பெரிய சைஸ் எடுத்துட்டிங்கன்னா 2 பீஸ் 99. நம்ம கட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சின்ன சின்ன கூடை, காய்கறி வைக்கிறக்கெல்லாம் கூடை. இங்கே பாருங்கள், இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா தொட்டி, நம்ம பூவெல்லாம் வச்சுக்கிறக்கான தொட்டி. நம்ம திங்ஸ் ஏதாவும் போட்டு வச்சுக்கலாம். இது அப்படியே வந்து உங்களுக்கு 99 ரூபா தான். பாருங்கள், இதெல்லாம் இந்த கயிறெல்லாம் வந்து நைலான் கயிறு வந்து உங்களுக்கு 2 பீஸ் 99 ரூபா. நம்ம துணி காய போடுறதுக்கு இதுக்கெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாமே இருக்குது, எல்லாமே வச்சுருக்குறாங்க. இது அப்படியே வந்து உங்களுக்கு 99 ரூபா. அதாவது நம்ம அடுப்பெல்லாம் வந்து எண்ணெய் பட்டுருச்சுன்னா துடைப்போம் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உங்களுக்கு வந்து 99 ரூபா.
ஸோ கலெக்ஷன்ஸ் பாருங்க, சூப்பராக இருக்குது. 99 ரூபா தாங்க இதெல்லாமே. இந்த சிசர் எல்லாமே உங்களுக்கு 99 ரூபா. வடிகட்டி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. 2 பீஸ் 99 பாருங்கள். இந்த இதுவுமே 2 பீஸ் 99, 2 பீஸ் 99 கொடுத்துருக்குறாங்க பாருங்கங்க. இதெல்லாம் நான் வந்து கடையில் வந்து 80 ரூபாய்க்கு வாங்கினேன். ஆனால் இப்போ வந்து இதில் 2 பீஸே 99 ரூபா தான் கொடுத்துருக்குறாங்க. கப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4 பீஸு 99. இங்கே பாருங்கள், இந்த சின்ன இது வந்து பார்த்திங்கன்னா 99 ரூபா. சின்ன டஸ்ட்பின் வந்து கிச்சனுக்குள்ளே வச்சுக்கிற மாதிரி இது 99. அதுலேயே வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கிறது 139. கப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4 பீஸு 99. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு. இது அதாவது குவாலிட்டி இதை பொறுத்து மாறும். இந்த முறமே வந்து பார்த்திங்கன்னா குப்பை எடுக்கிற முறம் 4 பீஸு 99. இந்தா இப்போ எடுக்கிறேன் பாருங்கள், கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். 4 பீஸ் அப்படியே 99. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா 3 99 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது பாருங்கள். இது 4 பீஸு 99. ஏன்னா இது கொஞ்சம் வந்து குவாலிட்டியை பொறுத்து ரேட்டு மாறுதுங்க. இன்னொன்று வந்து 3 பீஸ் 99 அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது பாருங்கள், 3 பீஸ் 99 இந்த முறம். அதே மாதிரி நம்ம அரிசி பொடிக்கிற முறம் 4 பீஸ் 99. இந்த குட்டி முறம் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா 4 பீஸ் 99. இந்த பெரிய முறம் வந்து பார்த்திங்கன்னா 1 பீஸ் 99. இது நல்லா பெருசாக அகலமாக இருக்குது. இது ஒரு பீஸ் 99, இது 2 99. அதை விட மீடியம் சைஸு 2 பீஸ் 99, பெரிய சைஸு 1 பீஸ் 99. இந்த க்ரீன் கலரு. அதே மாதிரி குட்டி முறம் வந்து பார்த்திங்கன்னா 4 பீஸ் 99. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 99 ரூபா. காய்கறி வெட்டுறது அது அப்படியே வந்து உங்களுக்கு 99 ரூபா தான். ஸோ பார்த்து நீங்கள் வந்து எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் அங்கே கூச்சி வச்சுருக்காங்க. ஸ்பூனெல்லாம் வந்து பாருங்கள் 4 பீஸ் 99 வெரைட்டியாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4 பீஸ் 99 ப்ரஷ்ஷு. அதே மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா. இந்த தண்ணி எடுக்கிற இது வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா, 1 20 ரூபா. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா 2 பீஸு 2 பீஸு 99 க்ளவுஸு. ஸோ இது பாருங்கள், குழந்தைகளுக்கு பவுட்ரு அடிக்கிற டப்பா. அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்யூட்டாக வச்சுருக்குறாங்க. நல்லா குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணுறது. இந்த மாதிரியும் 99 ரூபா ஐட்டம் இருக்குது. கத்தியெல்லாம் பாருங்கள், இந்த கத்தியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 169 ரூபா. நல்ல பெரிய கத்தி, பெரிய கத்தி. இதெல்லாம் வந்து லைட்டரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் 99. நல்லா பெருசாக நீளமாக இருக்குது. குழந்தைகளை வச்சுருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் தள்ளி நின்று இது பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது. இதெல்லாமே ஒரு பீஸ் 99. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். ஆல்ரெடி காமிச்சேன் இல்லையா அந்த ஸ்பாஞ்சு, அது வந்து 4 பீஸ் 99. அதில் இருக்கிறது சிசரெல்லாம் நான் ஒரு பீஸ் 99. பெருசாக இருக்குது. இது 4 பீஸ் 99. சின்னதாக இருக்கிறது 4 பீஸ் 99. பெருசாக இருந்ததுன்னா 1 99. அதை விட மீடியம் சைஸு 2 99. பெருசாக இருந்துச்சுன்னா 1 99. அதாவது மாறுது, உங்களுக்கு சைஸை பொறுத்து மாறுது. கிளிப் எல்லாமே வந்து பாருங்கள் நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. நான் தொட்டு தொட்டு பார்த்துட்டு கடைசியாக போகும்போது வீட்டுக்கு ஒன்று வாங்கிட்டு போனேன். ஸோ அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருந்தது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 99 ரூபா தான். புதுசாக கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி புது புது ஆஃபருக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் என்ன போடலாங்கிறத சொல்லுங்கள். நம்ம ஆஃபரில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே தேடி தேடி அப்டேட் போட்டே இருப்போம்.
பாருங்கள், இதெல்லாமே 99 ரூபா தான். இங்கே பாருங்கள், அந்த உட்டன் ஐட்டமெல்லாம், உட்டன் ஐட்டம் அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 99 ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 99 ரூபா. 65, சாரி, இதெல்லாம் வந்து 65 ருபீஸ். ஆப்பிள் கட் பண்ணுறது கீழே இருக்கிற கரண்டி தான் உங்களுக்கு 99. இந்த மாதிரி முட்டை கட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா 79 ரூபா. இந்த மாதிரி ஐட்டம் கூட அங்கெல்லாம் இருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக் ஸ்பூனெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 15 ரூபா. ஸோ 15 ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. நிறைய இருக்குது. அப்படியே செட்டாக எடுத்துட்டோம்னா 99 ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய கரண்டியெல்லாம் 15 ரூபா. கலெக்ஷன்ஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பீஸு 3 பீஸு 99 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இப்படியே டேப் போட்டு வச்சுருக்கிறது அப்படியே உங்களுக்கு 99 ரூபா தான். அப்படியே பண்டல் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அதை அப்படியே எடுத்துட்டிங்கன்னா 99 ரூபா தான். உட்டனில் இருக்குது. இந்த பவுல்ஸ் எல்லாம் பாருங்கள், இதெல்லாமே வந்து 5 பிளேட்டு 99. இதே மாதிரி இதுவும் பாருங்கள், இதில் 5 பவுல் இருக்குது. 5, சில இதில் 6 இருக்குது. அதெல்லாம் குட்டியாக இருந்ததுன்னா 6 இருக்குது, பெருசாக இருந்தால் 5 இருக்குது. பாருங்கள், இதில் 6 இருக்குது. இதெல்லாமே அப்படியே 99 ரூபா. பிளாஸ்டிக் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. உங்களுக்கு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டி இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் 6 பீஸ் இருக்குது. இதெல்லாமே 99. ஐட்டமெல்லாம் வந்து 99 தான் உங்களுக்கு. ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்கள், குவாலிட்டி நல்லா இருக்குங்க, பார்க்குறக்கு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் உங்களுக்கு 99 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. பாருங்கள், உப்பு ஜாடி அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 99 ரூபா. இந்த மாதிரி பெரிய பிளேட்டும் வந்து இருக்குங்க 99 ரூபாய்க்கு. கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கிறதுமே இருக்குது. அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் அப்படியே 99 ரூபாய்க்கு எடுத்துக்க வேண்டியதான். ரேட்டெல்லாம் யார்கிட்டையும் கேட்க தேவையே இல்லை, ஏன்னா அங்கேயே எழுதி எழுதி ஒட்டியிருக்காங்க ரேட்டெல்லாம். ஸோ இந்த மாதிரி பவுல் எல்லாமே 99 ரூபா. ஸோ இந்த மாதிரி புது புது ஆஃபருக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.